கேளுங்க கேளுங்க, உங்களுக்கு இந்த மாதிரி லுங்கிலாம் வேணுமா? இந்த மாதிரி லுங்கிலாம் உங்களுக்கு வேணுமா? இங்கே பாருங்க, பா லேடிஸ்க்கெல்லாம் வந்து சாரி, பாப்கார்ன் சாரிலாம் இருக்குது பார்த்துக்குங்க. நைட்டி இருக்குது, சேட்டு இருக்குது. இதெல்லாம் வந்து பாக்ஸு சேட்டு பாருங்கள். ஜட்டி வேணுமா உங்களுக்கு? இந்த ஜட்டியில் வேணுமா? இந்த ஜட்டி வேணுமா? இந்த பூ இந்த ஜட்டி வேணுமா? பாருங்கள், எல்லாமே நம்ம கடையில் கிடைக்குங்க நண்பர்களே. தீபாவளிக்கு வாருங்கள் வாருங்கள், வந்து வாங்கி மகிழுங்கள். பாருங்கள், சின்ன கடை தான். இதை நம்ம வசதிக்கு ஏற்ப இதை உண்டாக்கியிருக்கோம் பார்த்துக்கோங்க. செப்பல்லாம் வந்து நல்ல நல்ல செப்பல்லாம் இருக்குங்க நண்பர்களே. இந்த செப்பல்லாம் என்ன ரேட்டுக்கு கொடுக்கலாம்னு சொல்லுங்கள். இதெல்லாம் என்ன ரேட்டுக்கு கொடுக்கலாம்னு சொல்லுங்கள். மழை வர போகுது. ஜாக்கெட்லாம் தைச்ச ஜாக்கெட்லாம் இருக்குங்க நண்பர்களே. வாங்க, வந்து வாங்கி மகிழுங்க. பாருங்க, ஏதோ குட்டி உண்டு வசதிக்கு ஏற்ப வாங்கி வச்சு வியாபாரம் பண்ணுறோம். பாருங்க, இவர் தான் எங்களுக்கு வந்து எல்லாத்துக்கும் நல்வழி காட்டக்கூடிய ஒரு தேவன். என்னை ஈன்றெடுத்தவர்கள் இவர்கள். இவர்களுக்கு லிப்டிக்கு போட்டு கண்ணாடி போட்டு விட்டேன். என்னைய போலவே பார்த்துக்கோங்க. எங்கள் அம்மாவுக்கும் கண்ணாடி போட்டு விட்டேன். நான் பேசுகிற மைக்கவே எங்கள் அம்மா.